நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள வேணுகோபால் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நீங்க ஒரு நெசவு கலைஞர். மனிதனின் இரண்டாவது அடிப்படை தேவை உடுக்க உடை கொடுப்பவர். இந்த உலகில் மிகவும் முக்கியமானவர் உழைப்பாளி. நானே ராஜா நானே மந்திரிம்பாங்க. விவசாயிகளைப் போல நினைத்த போதெல்லாம் நீங்க உங்க உழைப்பை வெளிப்படுத்தலாம். காலையில எழுந்ததிலிருந்து இரவு படுக்கும் வரை உங்க தறியில நீங்க உட்காந்து வேலை பார்க்குறீங்க, பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்குதான்னு நீங்க தான் சொல்லணும். ஆனா ஒரு மன திருப்தி. ஒவ்வொரு சேலை நெய்து கொடுத்த பிறகும் ஆஹா இந்த சேலை நல்லா வந்திருக்கு, பார்க்கறதுக்கு அம்சமா இருக்குன்னு உங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வெளிப்படும். அது நீங்க எவ்வளவு பணம் கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத மகிழ்ச்சி, திருப்தி. அதே சமயத்தில் உங்க உடம்புக்கு நல்ல உழைப்பு, பயிற்சி, உடற்பயிற்சி கிடைக்குது. உடல் நலனுக்கு இது உதவும். இதற்காக இப்போ பலரும் ஊரை சுத்துறது, குளத்தை சுத்துறது, மைதானத்தை எல்லாம் சுற்றி சுற்றி நடைப்பயிற்சி போகிறாங்களே, அது மாதிரி உங்களுக்கு தேவைப்படாது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறீங்க. ஒன்று உடலுக்கு தேவையான பயிற்சி கிடைக்குது, அப்புறம் உங்களுடைய வேலை, அதற்குண்டான ஊதியம். வேணுகோபால் ஐயா, கண், கால், கை, மூளை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து செய்யும் அற்புதமான பணி இந்த நெசவு பணி. உடல் உழைப்பு, பயிற்சி, அது இதுன்னு கடுதாசில எழுதும்போது ஒரு குறுஞ்செய்தி கண்ணில் தட்டுப்பட்டது. சைக்கிள் மிதிவண்டி ஓட்டுறது தப்பான்னு ஒரு கேள்வி. அதாவது ஒருத்தர் இந்த காலத்திலையும் மிதிவண்டி வாங்கி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காருன்னா அது இந்தியா மட்டுமல்ல, உலக பொருளாதாரத்தையே சீரழிக்கிறார்னு அந்த செய்தியில குறிப்பிடப்பட்டிருக்கு. இது நமக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற செய்திதானன்னு தொடர்ந்து படித்தோம். சைக்கிள் ஓட்டுறவர் வாகனங்கள், கார், பைக் எதுவும் வாங்க மாட்டார். ஆக இந்த வாகனங்கள் வாங்க கடனும் வாங்க மாட்டார், தேவையில்லை. அப்போ வங்கி, ஃபைனான்ஸ் நிறுவனங்களுக்கு பைசாவுக்கு கூட உபயோகமில்லாத ஆள் இந்த சைக்கிள் ஓட்டுறவர். பெட்ரோல், டீசல் இவருக்கு தேவைப்படாது. அப்போ பெட்ரோலிய பொருட்களை விநியோகம் செய்யும் அரபு நாடுகளுக்கு இவரால் எந்த பலனும் இல்லை. வாகனம் ரிப்பேர், சர்வீஸ், உதிரி பாகங்கள் எதற்கும் இவர் செலவு செய்ய போறதில்லை. வாகனம் நிறுத்துறதுக்கு பார்க்கிங் கட்டணம் கூட பெருசா இவர் செலுத்த மாட்டார். இதோடவா போச்சு? சைக்கிள் ஓட்டுறாரு, அருமையான உடற்பயிற்சி. அதனால இவருக்கு சுகர், சர்க்கரை நோய், இதய நோய் வராது, வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இப்போல்லாம் ஒபிசிட்டி அதிகம் பேசப்படுது, அதுவும் இவருக்கு வர வாய்ப்பில்லை. ஆஸ்பத்திரி, டாக்டர், மருந்து கடை இதெல்லாம் இவருக்கு தேவைப்படாது. வேணுகோபால் ஐயா, இப்போ சொல்லுங்க, சைக்கிள் ஓட்டுறவர்னால அவருக்கு நிறைய நன்மை. இந்த நாட்டுக்கு என்னன்னு சொல்லுங்க. உலக பொருளாதாரம் என்னாகும்? சைக்கிள் மிதிவண்டி ஓட்டுறது தப்பா சரியா? சிந்தனை பண்ணுங்க. லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கி நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதை விற்பனை செய்பவர்களை இன்னும் மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறோம். ஆனால் ஆயிரக்கணக்கில் செலவு செஞ்சு ஒரு சைக்கிள் வாங்க மாட்டேங்கிறோம். அப்படியே வாங்கினாலும் அதை பயன்படுத்த மாட்டேங்கிறோம். நாட்டுக்கு நிறைய அந்நிய செலாவணியை மிச்சப்படுத்தலாம். அதை பற்றி யாரும் நினைக்கிறோமா? இந்த கடுதாசியை எழுதுறவர் உட்பட எல்லாருக்கும் அந்த பொறுப்பு கடமை உண்டு. வாகனங்கள் குறைந்தால் சுற்றுப்புற சுகாதாரம் மேம்படும். இயற்கையான சுத்தமான காத்தை சுவாசிக்கலாம். ஜப்பான், சைனா போல சைக்கிள் பயன்பாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். கொடுப்போமா? இப்படிக்கு உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.